ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு உங்க பர்சன் உங்களுக்கு கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்களோட சோல்மேட், உங்களோட ட்வின் கனெக்ஷன் உங்களுக்கு கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்ப்போமா? Thinking, I'm thinking about you at this moment. Thought of you never leave my mind, no matter where I go. The songs I'm hearting, I'm hearing reminds me of you. It makes me more vulnerable and think about you even more. Okay, உங்க பர்சன் உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த மொமெண்ட்டில் உங்களை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து என் மனசை விட்டு போக, என் மைண்டை விட்டு நீங்கள் போகவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கே போனாலும் சரி நீங்கள் என் மைண்ட்லேயே தான் இருக்கீங்க, என் மைண்டை விட்டு போக மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. எந்த பாட்டை கேட்டாலும் அந்த பாட்டு உங்களை தான் எனக்கு ஞாபகப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது எல்லாமே வந்து என்னை வந்து இன்னும் இன்னும் உங்களை ஆழமாக திங்க் பண்ண வைக்குது, அதிகமாக திங்க் பண்ண வைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? ஹாப்பியாக. அடுத்து உங்கள் பர்சன் உங்களுக்காக சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்க்கலாமா? Confession. Okay, transparency. You see the real me. That's why I can't hide anything from you, and I struggle sometimes to look you in the eyes. You see right into my soul, and that makes me more vulnerable. Okay, என்னன்னா உங்ககிட்ட நான் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கேன், ரொம்ப வெளிப்படையாக இருக்கேன், நீ என்ன பார்க்குறியோ அதுதான் நான், நான் உங்ககிட்ட எதையுமே மறைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட க I struggle sometimes to look you in the eyes. உன்னோட கண்களில் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு போராட்டமாக இருக்குது நேரடியாக உன்னோட கண்ணை பார்க்கறதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து you see right into my soul and that makes me more vulnerable. Okay, நீ வந்து என்னோட ஆத்மா, என்னோட ஆன்மாவை வந்து நீ பார்க்குற, இதுதான் நான் உன்கிட்ட எதையும் மறைக்கலை, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கேன், என்னோட உண்மையான முகம் இதுதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க உங்கள் பர்சன். உங்கள் பர்சன் எதையுமே உங்ககிட்ட மறைக்கலை, அப்படி நான் ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கேன் அப்படிங்கிறது தான் உங்கள் பர்சன் இப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்ப்போம். Time apart. This time apart is giving both of us an opportunity to work on ourselves and be the best version. Okay, I need to retreat a bit until I get over what is bothering me. I don't want you to see me like this. I'm protecting you from my dark shadow side அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த this time apart is giving both of us an opportunity to work on ourselves. Okay, இப்போ நம்ம ஒரு வேளை பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா இந்த டைம் வந்து நம்ம ரெண்டு பேரையும், நம்ம ரெண்டு பேருமே நமக்காக நம்மளை வந்து பில்ட் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை வந்து ஒரு செல்ஃப் க்ரோத்துக்கான ஒரு செல்ஃப் க்ரோத் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும், ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்மளோட பெஸ்ட் வெர்ஷனை காட்டுறது காட்டுறதுக்காக நம்மளோட பெஸ்ட் வெர்ஷனாக நம்ம இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இந்த டைம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் நான் வந்து எது என்னை என்னை கவலை தர வர கவலை தரக்கூடிய விஷயங்கள், என்னை மாற்றணும்னு நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் நான் வந்துட்டு மாற்றணும், இல்லை அதை சரி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி I don't want you to see me like this. என்னை இந்த மாதிரி நீ பார்க்குறத நான் விரும்ப விரும்பலை. I am protecting you from my dark shadow side. என்னோட அந்த வந்து ஒரு டார்க்கான நிழல் பக்கத்தை வந்து நீ பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத அப்படிங்கிறத வந்து நான் வந்து அப்படிங்கிறத உன்கிட்ட உன்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறேன், நீ பார்த்துடக்கூடாது அப்படிங்கிறத வந்து நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து உங்கள் பர்சன் சொல்லியிருக்கிற கன்ஃபெஷன். அடுத்து உங்கள் பர்சன் உங்களுக்கு சொல்கிற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து உங்களோட twin flame or soulmate karmic battles. Please be patient with my process of growth and change as I come into my power அப்படின்ட்டு. நீ வந்து கொஞ்சம் பொறுமையாக இரு, என்னோட என்னோட வள நான் வளர் என்னோட வளர்ச்சி என்னோட க்ரோத்தோட ப்ராசஸ் போயிட்டுருக்கு, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படிங்கிறாங்க. எனக்கு தேவையான ப பவருக்கு நான் வரணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது அந்த மாற்றம் அந்த பவர் எல்லாம் கிடைக்கிறது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற சொல்லியிருக்காங்க. I am making sure that everything is in alignment so I can't be with you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லாத்தையும் இப்போ சரி பண்ணிட்டு இருக்கேன், அதனால என்னால் I can be with you, sorry I can't be with யூன்னு நான் படிச்சுட்டேன். I am making sure that everything is in alignment so I can be with you அப்படின்னு எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு நான் உன் கூட இருப்பேன், நிச்சயமாக உன் கூட இருப்பேன் அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் சரி பண்ணணும், சரி பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக உன் கூட நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I am serve I am serve severing my ties with the karmic situation and completing a cycle அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் பர்சன் ஒரு கார்மிக் சுச்சுவேஷனில் இருக்காங்க, ஒரு சைக்கிளை வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த கம்ப்ளீட் சரியாகும்போது உங்கள் பர்சன் ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பவரில் இருப்பாங்க, ஒரு ஒரு நல்ல ஒரு ப பர்சனாக உங்களுக்கு பொருத்தமான ஒரு பர்சனாக இருப்பாங்க. So now he is battling with karmic cycle. அதுதான் உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுத்துருக்கிற க கன்ஃபெஷனாக இருக்குது. ஸோ இப்போ உங்கள் பர்சன் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலை, உங்கள் கூட வந்து அதிகமாக பேசல, உங்கள் கூட வெளியில் அவுட்டிங் போகலை அப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் பர்சன் ஒரு கார்மிக் சைக்கிளில் இருக்காங்க. ஸோ அதை சீக்கிரமாகவே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட ரொம்ப ஹாப்பியாக வரேன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Twin flame signs. As your twin flame, I mirror what you are going through. Okay, notice how we are very similar and share the same vision. There is a connection between us that uh, that can't be denied. We have to work on ourselves to be together.
Look out of look out for signs of my love. It's my sending you. It's me sending you. Okay, twin flame signs. நம்ம ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு ட்வின் ஃப்ளேம், ஒரு சோல் கனெக்ஷன் இருக்குது. உன்னோட சோ ட்வின் ஃப்ளேமாக நான் வந்து நீ நீ என்ன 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 விஷயங்களை கோ கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கியோ அது எல்லாத்தையுமே நான் மிரர் பண்ணுறேன், ரிஃப்ளெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து எப்படி ஒரே மாதிரி இருக்கோம், என் ஒரே விஷன் இருக்கும் அப்படிங்கிறத நீ வந்து கவனிச்சு கவனிச்சு பாரு. நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரியாகவே இருக்கும். நம்மளோட தாட் ப்ராசஸ், நம்ம பார்க்குற பார்வை எல்லாமே ஒரே மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இல்லாமல் நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, அதை வந்து யாராலையும் மறுக்கவே முடியாது. சோல்மேட் கனெக்ஷன் இருக்குது, அதை யாராலையும் மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து இருக்கணும் அப்படின்னா சில வேலைகள் செய்யணும், நம்மளை வந்து நம்மளையே நாம் வந்து பில்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இல்லாமல் look out for my signs of my love, என்னோட காதலோட சிம்டம்ஸ் எல்லாம் நீ பாரு. It's me sending you one, என்னோட காதலை உனக்கு நான் தான் வந்து இந்த சைன்ஸ் எல்லாத்தையுமே அனுப்புகிறேன், நீ தான் என்னோட ட்வின் ஃப்ளேம், இதெல்லாம் தான் சைன்ஸ் அப்படிங்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒரே, நம்மளோட தாட் ப்ராசஸ் ஒரே மாதிரி இருக்குது, நம்மளோட தொலைநோக்கு பார்வை ஒரே மாதிரி இருக்குது, நம்ம எல்லாத்தையுமே ஒரே மாதிரி யோசிக்கிறோம், செய்கிறோம். யாராலையும் நம்ம ட்வின் ஃப்ளேம் தான், நமக்குள்ள ஒரு சோல்மேட் கனெக்ஷன் இருக்கு இருக்குங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? இதே மாதிரி இன்னும் பல ரீடிங்ஸ் பார்க்கலாம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னாலும் நீங்கள் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.